வாவ், பாருங்க
கண்டிப்பாக காட்டுவோம்.
எப்படி எப்படி கதை
வாவ்,
கொதிக்குது.
அப்படியே இந்த கரு இது பார்க்கறதுக்கு அடி வடிவா இருக்கு, அதை விட சாப்பிட்டா இன்னும் வடிவா இருக்கும்.
இன்னும் பொடி வரைக்கும் ரெண்டு போ
இரண்டு.
மூன்று போ.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் மிது.
நான் ரதி.
ஓகே, இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோவில் அவங்க எல்லாரும் சந்திக்க போகிறோம்.
ஆமாம்,
அதாவது இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல். அதாவது நீங்கள் நேரத்தில் ஒரு வீடியோ பார்த்துப்பீங்க, நாங்கள் ஃபுட்டை வச்சுருந்தோம் வந்து என்ன புட்டுறதே மாதிரி.
சமையல் வீடியோ. ஆமாம், அது கோபமாக விட்டு.
ஓகே, அது வந்து கூப்பமா புட்டு. இந்த புட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மா புட்டு.
இது எங்கட வயல் அரிசிமா புட்டு
ஆ, அது எங்களோட ரதியம்மாட வயலிருந்து விதைச்ச நெல்லிலேருந்து இடிச்சு எடுத்த மாவு இது.
அரிசிமா. ஆமாம்
அதாவது மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மா புட்டுலையும் செய்யலாம், கூப்பு மா புட்டுலையும் செய்யலாம்.
ஆமாம்
ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் என்ன ரதியம்மா?
ஆமாம்,
அதாவது அரிசி மாட்டு புட்டுக்கும் கூப்பு மா புட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும் தானே?
வித்தியாசம்.
என்ன வித்தியாசம் இருக்குது அதில்?
ஆனால் தேங்காய் போட்டால் எல்லாம் ருசியாக தான் இருக்கும்.
ஓ, எல்லாம் ருசியாக இருக்கும். இந்த மாவு பிசைறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்லோ.
ம். ஓ ஓ இது லேசாக இருக்கும்.
புட்டு சுடுறதுக்கு எந்த மாவு ஈஸியான மாவு?
அரிசி மாவு குழைக்க லேசி.
அரி அரிசி மாவு குழைக்க லேஸ். ஓகே, அதாவது புட்டு குழைக்கிறனா நீங்கள் அரிசி மாவு குழைக்கிற லேசான்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி அரிசி மாவில் புட்டு செய்ய போகிறோம். மறு அதுக்கு வந்து உண்மையிலே கறி தேவை எங்களுக்கு கட்டாயம்.
ஓ
முட்டை மட்டும் தனியாக சாப்பிடல. அதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் நெத்தலி கருவாடு குழம்பு, அதுவும் வந்து தண்ணி வைக்க போகிறோம் குழம்பு.
குழம்பு. ஆமாம், எங்கள் வீட்டு முட்டை மூணு எடுத்திக்கும்.
ஆ, முட்டை மூணு பொரியல்.
ஆமாம், பொரியல்.
பாருங்க,
இது நாங்கள் பொரிக்க போகிறோம்.
எங்களுடைய எங்களுடைய ரதியம்மாவின் கோழி விட்ட முட்டை மூணும் பொரியல்.
ஆனால் இப்போ நாங்கள் மூண்டியம் தான் நிற்கணுமா, மூண்டியே இருக்கும். ஒரே ஒரே முட்டையாக போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே, இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க என்னென்னு சொன்னால் முட்டை பொரியல், நெத்தலி கருவாடு குழம்பு, என்ன அரிசி மா புட்டு அவியல்.
அரிசி மாவு போட்டு.
ஓகே, இப்போ அந்த வீடியோவில் போனால் பார்க்கலாமாங்க.
ம்
அதுக்கு மேலே அது எங்களோட காணொலியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்பாம் போடக்கூடிய நோட்டீஸ் விற்கலாம். உங்கள் காணொலியில் பகிர்ந்து கொள்வோம். வீடியோக்கு போகலாம் வாங்கோ.
ஓகே, இப்போ நாங்கள் எந்த ஒரு சாப்பாடு செய்யறனாலும் அதுக்கு வந்து தேவையான பொருட்களை கட்டாயம் காட்டி ஆகணும்.
ஆமாம்.
அந்த வகையில் நிறைய பொருட்கள் இருக்கு. இதில் ஒவ்வொன்றா காட்டுறோம் உங்களுக்கு.
ம்
வாங்க காட்டுங்க ரதியம்மா.
இந்த அரிக்கு நாங்கள் புட்டுக்கு திரி வச்சுக்கோம் தேங்காய்.
அதான் ரதியம்மா, இப்போ ஃபுட்டுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படி இந்த மாவுக்குள்ளே தேங்காய் பூ போட்டு பேசுகிறதா?
ஓ தேங்காய் முத புட்டை கொஞ்சம் பிரட்டி போட்டு கடைசாது தேங்காயம் போட்டு பிரட்டி விட்டா சரி.
ஆ ஆ நாங்கள் நினைச்ச எப்படின்னு சொன்னாடா அந்த புட்டை வந்து பிரட்டி அதுக்குள்ளே போட்டு போட்டு மேலுக்கு கொஞ்சம் வைப்பாங்களே,
அதுக்குள்ளேயும் கொஞ்சம் வச்சிருந்து போடலாம், அதுக்கும் போடலாம்.
எப்படி செய்யலாங்கண்ணே? ஆ,
இப்படி போட்டால் தான் இந்த புட்டு ருசியாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ பாருங்க மக்களே, இந்த தேங்காய் பூவை வந்து மாவுக்குள்ளேயே போட்டு பேச போகிறாங்க.
ஆமாம்,
அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். வேறு
அதுவும் எங்கட வீட்டு தேங்காய் விழுந்த ஒரு தேங்காய் கோழி கூட்டுக்கு விழுந்தது, ஒரு தேங்காய் வெளியில் விழுந்தது.
நேற்று விழுந்து உடஞ்சது கோழிக்கூடு தகரம்.
ஓ அந்த கிடக்கு தேங்காய் உடஞ்சி.
ம், தெரியும் தெரியும் தெரியும்.
அப்போ இன்றைக்கி முழுக்க வந்து நெத்தலி கருவாடை தவிர மிச்சம் முழுதும் எங்களோட ரதியம்மாட வீட்டு வளாகத்தில் கிடைச்ச பொருட்களை ஒன்று செய்ய போகிறோம் நாங்கள்.
ஆமாம், வெங்காயம். ஆமாம்,
ஓகே, அதில் வந்து எங்கே பாருங்கள், நான் தேங்காய் பால்லாம் ரதியம்மா புழிஞ்சு வச்சுருக்காங்க.
இப்படி அது குழம்புக்கு கொஞ்சம் கூட பால் வைக்க போகிறோம் நாங்கள்.
ஓ
அந்த இதாக குழம்பு வைக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி குழம்பு வைக்க போகிறோம் இந்த தினம்.
ஓ அதான் தண்ணி குழம்பு வைக்க போகிறோம் நாங்கள்.
ரெண்டா புட்டுக்கா தானே நல்லம்மா.
ஓ ஃபுட்டுக்கு நல்லா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதலாவதாக வந்து எங்களுடைய அந்த நெத்தலி கருவாடை வந்து அடுப்பில் ஏற்றி விட்டோம்னு சொன்னால் புட்டை நாங்கள் ஈஸியாக அமைச்சிடலாம்.
ஆமாம்,
அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் நெத்தலி கருவாடை குழம்பு அடுப்பில் ஏற்ற போகிறோம்.
அடுப்பு ஏற்ற போகிறோம்.
அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி எடுக்க போகிறாங்க ரதியம்மா.
ஆமாம்
ஓகே.
நெத்தலி கருவாடு என்ன?
ம்
ஆமாம், நாங்கள் உப்பு போட மாட்டோம் நெத்தலி கருவாடுக்கு.
ஏன் ரதியம்மா?
நாங்கள் போடுறதில்ல நெத்தலி கருவாடு குழம்பு வைக்கிறேன்டா போடுறதில்ல.
ஆ நெத்தலி கருவாடு என்னென்னு சொன்னால் ஓ ஏற்கனவே வந்து அது உப்பு கருவாடு தான், நம்ம அதுக்குள்ளே உப்பு போட தேவையில்லை.
அதில் உப்பே கணக்காக வரும். ஆமாம்
இந்த சாப்பாடு தான் சிலவங்க என்னென்னு சொன்னாடா கறிக்கு போட மாட்டாங்க, சில ஆட்கள் சோத்துக்கு போட மாட்டாங்க.
ஆமாம்,
அதான்
ஏதாவது ஒன்றில் காணாத பட்சத்தில் அதில் கறியாக உண்டு.
இப்போ நாங்கள் மிளகாய் தூள் போடணும்.
குழம்பு ஓ
ஃபஸ்ட்டுக்கு மிளகாய் தூள் அதிகமாக.
ஆமாம்,
தேவையான அளவு மிளகாத்தூளை போடுறோம்.
மிளகாய் நாலு ஸ்பூன் போட போகிறோம்.
ம்.
நாலு ஸ்பூன்.
ஆமாம்,
ஒன்று
இரண்டு ஸ்பூன்,
இரண்டு.
மூன்று ஸ்பூன், நாலு ஸ்பூன்.
ஓகே, நாலு ஸ்பூன் போட்டிக்கோம். அது முன்னே பார்த்தீங்கன்னா சத்தான உணவுடா பண்ணி சாப்பிட போகிறது.
ஆமாம்,
முட்டையும் சத்து, கூப்பமாலையும் சத்து, நெத்தலி கருவாடு அதை விடு
தேவையான அளவுக்கு நாங்கள் கொறுக்கா போடுறோம்.
கொறுக்கா. ஆ இந்த ஏன்றதையம்மா இந்த குழம்புக்கு வந்து கொறுக்கா தான் போடுறேன்.
அநேகமாக தெரியும் ஐயா கொறுக்கா புளி. ஆமாம் ஆமாம், இல்லை கொறுக்காடை தான் நல்லா.
புளியம்பழம் போடல, அது கொறுக்கா நல்லா.
ம், தேவையான அளவுக்கு வெங்காயம் பொட்டி போடணும்.
ஓகே.
அடே மிது, இது நம்ம இந்த கருவாடு இருக்குல்லடா, இப்போ கிட்டத்தட்ட எத்தனை நாளைக்கு இருக்கும் இது நம்மட?
ஓ ஓ
ரெண்டு மாதத்துக்கு இருக்கும்.
ரெண்டு.
இது என்ன வேண்டாம் எனக்கு சின்ன நம்மளுக்கு தெரியாடா. அது வந்து என்னன்னு சொன்னடா, இந்த கருவாடை வந்து குளிர வரக்கூடாது.
இருக்குமா, நல்லா இருக்கும்.
ம்.
இந்த இந்த கருவாடு தானே,
ஓ,
ஆமாம்.
இந்த கருவாடு வந்து குளிர வரக்கூடாது.
ஆ
எந்த பொருளும் தான் கருவாடு எல்லாம் குளிர வரணும்னு சொன்னால் தான் அது பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்கு.
அப்படியாண்ணா?
இல்லாட்டி இருக்கும். அந்த நிலத்துக்குள்ள பார்க்கலையா கட்டா கருவாடு பார்த்தீங்க அதிகமா?
ம், பார்க்கலையேம்மா.
நான் வீடியோவில் பார்த்துட்டா அந்த பெரிய கட்டா கருவாடு நான் நான் யாழ்ப்பாணத்தில் பார்த்து ஒரு வீடியோவில்
ம்
ம்.
அந்த கருவாடை வெட்டி புழக்காங்க சரியா, புலந்து போட்டு அதுக்குள்ளே உப்பை நல்லா போட்டு போட்டு மடுவுக்கு சாப்பிட்டு விட்றதான்.
ம்,
மடுவுக்கு ஆக்குறாடா
ஓ மடுவுக்கு சாப்பிட்டு வைக்காங்க.
மடுகாக்குறேன் அது. ம்,
தாட்டுட்டா கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நாளையில் பார்த்தா பெரிய மாசி மாய்க்கிறா அது.
ம்.
ஆ ஆ அப்படின்னு.
ம் பாலெல்லாம் மிஸ்டேக் விட்றா அதிகமா?
இப்போ நாங்கள் பால் விட போகிறோம்.
ஓகே, பாலெல்லாம் மட்டும் தானே.
வெங்காயம் எல்லாம் நயமாக போட்டால் தான் அது குழம்பு வடிய காட்டுமோ, நல்ல
ஓ,
ஓ
இதாக இருக்கும். தேவைக்களவான கொஞ்சம் பால் நாங்கள் கூட விடுறோம்.
புட்டுக்கு மேலே நெத்தலி கருவாடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி டேஸ்ட் ஆகி மாண்டி, வேறு லெவலாக இருக்கும்.
ஆமாம், முட்டை பொரியலும்.
ம் எங்களோட வீட்டையும் புட்டை வச்சா நான் சொல்கிறேன், எனக்கு முட்டை பொரி தான் வச்சு தாங்க மாட்டேன்.
ஓ
எனக்கு தானே உண்மையா முட்டை போய் சட்டப்படி இருக்கும்.
புட்டுக்கு நல்லா இருக்கும்.
ம் இப்போ நாங்கள் அடுப்பில் ஏற்றணுமா?
ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நாங்கள் குழம்பெல்லாம் செட் பண்ணி தான் ஃபஸ்ட்டு குழம்பு
ஓகே, இப்போ செட் பண்ணி
ம்
அடுப்பில் ஏற்றி போட்டு தான் நாங்கள் புட்டோட அலுவலை பார்க்க போகிறோம்.
அருவா பார்க்கணும்.
ஓகே.
ஃபஸ்ட்டுக்கு நம்ம அடுப்பை மூட்டுவோம் என்ன?
அடுப்பை மூட்டுவோம்.
ஓ அடுப்பை மூட்டுவோம்.
சரி, ஓகே.
இப்போ நாங்கள் அதை அடுப்பில் ஏற்றி அதேம்மா அடுப்பில் ஏற்றி போட்டு நாங்கள் புட்டு.
ஆமாம், இதை நாங்கள் குழம்பு ஏற்ற போகிறோம்மா.
ஓகே,
கொதிச்சதுக்கு பிறகு காட்டுவோம்.
இப்போ டக்குன்னு கொதிச்சிடும் மக்களே. அந்த கேப்பில் நாங்கள் புட்டை சரி பண்ண போகிறோம்.
ஆமாம்.
சரி அதேம்மா?
ஓ புட்டுக்கு முதல் முட்டையை சரி பண்ண போகிறோம்.
இல்லை இல்லை, புட்டை ஃபஸ்ட்டு சரி பண்ணுவோம். புட்டை குழைப்போம்.
என்ன தெரியுமாம்மா, நிறைய தேவையான பொருட்கள் கூட தெரிக்கி.
ம் ஆ ஓகே சரி சரி, முட்டையை அடிச்சிடுங்க.
ஓ முட்டையை தஞ்சி தான் வேண்டா. ஆமாம்.
முட்டையை நான் உடச்சி தரியா சரியம்மா?
ஆ ஆ இல்லை, இந்த நான் உடைப்பேம்மா, நீ உடைக்க தேவையில்லை, நான் உடைப்பேன்.
முட்டையை நான் உடச்சி தரியா? நான் உடச்சி பார்க்கணும் இருக்கா? இந்த முட்டை தானே, இந்த முட்டை எப்படி நினைப்பியா உடைப்பியா தெரியுமா?
ஓ
இது நம்மளோட கை விரலாலையா
இங்கே வர சரியம்மா, இதை கொஞ்சம் கேளுங்கண்ணே, அதை உடஞ்சி இந்த இதானே முட்டை ரதியம்மா, இதை கொஞ்சம் கேளுங்க.
நம்ம அடியாப்பா. ஓ
இந்த முட்டை இதானே, இந்த முட்டை எப்படி நாய்ச்சி உடைக்க மாட்டேன் கடைசி வரைக்கும்?
அப்படி உடைக்கிறதில்ல,
இல்லை உடைக்க மாட்டேன் நீங்கள் பார்த்தீங்களா?
அப்படி உடைக்கக்கூடாது. கொண்டாங்க.
நீங்கள் இருக்க ரை பண்ணி சும்மா இல்லை, எப்படி முட்டை உடைக்கலாம் ஈஸியா?
ஆ
நீங்கள் யாரும் நான் ரை பண்ணி பாருங்க, இப்படி உடைக்க மாட்டீங்க கடைசி வரைக்கும் முட்டையை. இந்த ஷேப்பில் உடைக்க மாட்டேன்றா.
பெரிய விரல் வச்சு உடைக்கலாடா.
ட்ரை பண்ணுற கஷ்டம் என்ன?
ஓமா, நான் உடைக்க.
ஆனால் ஏன் சின்ன சின்ன முட்டை ரதியம்மா?
அது அது அதிகமாக சாப்பிட
அது எங்களை சின்ன கோழியா நீ? நாட்டுக்கோழி முட்டை.
அதாவது அந்த கன்னி கோழி என்ன? ஓகே
முட்டை,
நாட்டுக்கோழி முட்டை.
நாட்டுக்கோழி முட்டை.
சதியம்மா, முட்டை உடைக்கிற அப்படின்னு சொன்னா இங்க பாருங்க.
ஏனத்துலாம் பார்த்தீங்களா எப்படி?
ஓகே.
ஓகே, மூணு முட்டை உடஞ்சாச்சு என்ன?
ஆ வெங்காயத்தை கொஞ்சம் நோமலாக போடணும் அதிகமாக.
ஓமா
தாங்க வெங்காயத்தை வெட்டுவோம்.
ஓ வந்தாம்மா விட்டும் கோழி சின்னண்ணா. இது நாங்கள் சுடு தண்ணி வச்சிருக்கோம் அந்த புட்டுக்கு.
என்ன தெரியுமா எவ்வளோ கொட்டா முட்டை?
ம்
ஆ
சரிம்மா, இதுக்குள்ள என்னென்ன போடுறப்ப?
இதுக்கு தேவையான பொருட்கள் மகன், கட்டத்தூள்,
ஓகே, கட்டத்தூள்,
கட்டத்தூள், மஞ்சத்தூள், மஞ்சளும் கொஞ்சம் போடணும்.
ஓ
அடுத்து உப்பு.
என்ன
உப்பு, வெங்காயம், பச்சை வச்சுக்க வர்ற இல்லையா அதிகமாக அதுக்கு?
ஓ இல்லை போடுறதில்ல, கட்டத்தூள் போட்டால் போட தேவையில்லை.
பச்சைக்காய் போடலாம், காஞ்ச வச்சுக்காய் போடலாம்,
ஆமாம்
அது நமக்கு விருப்பம். என்ன அதிகமாக அதிகமாக எப்படி இருப்போம்?
ஆமாம், எனக்கு எல்லாம் விருப்பம் தான் ரெண்டும்.
உங்களுக்கு எப்படி விருப்பம்? ஆ சாப்பிடுவோம்.
கட்டத்தூள் போட்டு பொரிச்சா நல்லா இருக்கும்.
சரி, அடுத்த போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை பொரியலாக அதிகமாக ரெடி பண்ணி கொண்டிருக்காங்க.
ஓமா.
நான் தான் வெங்காயம் பட்டினேன்.
ரெடி பண்ணியாச்சு.
அதிகமாக சொன்னாங்க மிது நீ வெங்காயம் பட்டாடா பாவம்னு சொல்லி போட்டு அவங்க விட்டாங்கண்ணே.
ஓமா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டைக்குள்ளே வந்து கறிவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கோம். இப்போ கட்டுறதுக்கு கொஞ்சம் போடுவோம்.
கட்டத்தூள் கொஞ்சம் போட்டி ஆடு
ஓகே,
கருவேப்பிலை, கட்டத்தூள், வெங்காயம், வேறு உப்பு. உப்பையா போடுறது?
கொஞ்சம் உப்பும் போடணுமா?
ஓ உப்பு கொஞ்சம் போடுங்க.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும்.
சரியா பாருங்க, உப்பு பாருங்கண்ணா.
என்னண்டா? ஓமா. ஆ விடுமா.
ம்,
அளவுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும்.
மஞ்சத்தூளும் போடணும், கொஞ்சம் வெடுக்கு அடிக்காது.
ஏனண்டா அது முட்டை வடக்கு தானே, எல்லாமே பொரிக்கிறீங்க, மஞ்சத்தூள் போடணும்.
ஓ, மஞ்சத்தூள் போடணும். இப்போ மஞ்சத்தூள்லாம் போட்டாச்சு. இப்போ முட்டையை அடிக்கணும். நான் அடிக்க அதிகமா அடிக்கியா?
ஓமா அடிக்கும். ம்
முட்டை வந்து எவ்வளோக்கு மிக்ஸ் ஆகுதோ அவ்வளோக்கு நல்லா அடிபடுது. அடிபடுதோ அவ்வளோக்கு தான் அப்போ பொறி விடும் நல்லா இருக்குண்ணே.
ம் ஓமா.
ம்.
முட்டையை நல்லா வெயிட் பண்ணணும். நான் வீட்டை கறி இல்லைன்னு சொன்னால் அவசரத்துக்கு சரி பயிற்சி இன்னொரு தான் இல்லை, முட்டை ஒன்று அடிச்சா சரி ஈஸியாக செய்யக்கூடிய சாப்பாடு நீ.
இல்லை, ஓ அதான் அநேகமான இடங்கள் அப்படி தானே உண்மையா?
ம், வீட்டு எல்லாமே இல்லை காலமே சாப்பாடுக்கெல்லாம் முட்டை பொரியல், சுடு சோறு முட்டை பொரியல் சும்மா
ஓமா.
ஆ சட்டப்படி உண்மை.
சொல்லி வேலை இல்லை. முதல்ல உங்களோட வீட்டுக்கிட்ட நீங்கள் ஒரு கோழியோ ரெண்டு கோழியோ வளர்த்தீங்கன்னு சொன்னால் அவசரத்துக்கு சாப்பாடு இல்லாட்டி நான் அப்படி தான் எங்கள்கிட்ட வீட்டு கோழி கூட முட்டை அடிக்கும்.
ம்.
ஓட்டோக்கு
உண்மையா எங்கேயாவது சைட்டு ஓகேடா, அங்கால சைட்டு அந்த இது எங்கட ஊர் பக்கம் எல்லாம் கோழி வளர்க்குறதுன்றதே
ம் ம் மெயின் தானேடா.
அடிவட்டை காணுமா?
மெயின்லவே சிக்கல் தான் கோழி வளர்க்குறது.
ம், ஓகே, இங்கே பாருங்கள் நன்றாக முட்டை அடிபட்டுது.
ஆமாம்.
இந்த பார்க்க நல்லா இருந்தது கட்டதெல்லாம் சேர்ந்து.
ம், சரி அப்படியா இருக்கும் சாப்பிட டேஸ்ட் ஆகிக்கும். அதேமா நம்மளோட அடுப்பு வேகமாக பார்த்து கறி கொதிக்க வரியல்ல, கறி கொதிக்கா அதிகமா.
ஓமா. ஓ இப்போ கொதிச்சிருக்குமா? சத்தம் கேட்குமா?
சரி, எப்படி
வாவ்,
எப்படி இந்த கொதிக்குது.
எப்படி கதை?
அது இந்த கருவாடு மனம் இருக்கலாம், சட்டப்படி
ஓ,
இல்லை வேணாம்.
மணக்குறா.
நெத்தலி கருவாடும் முட்டை பொரியலும் புட்டும் சும்மா சொல்லிய சாப்பாடு.
பொரியலும் வெங்காயம்.
அப்படி கொதிக்கண்டு பாருங்க மக்களே.
இப்போ உப்பு பார்க்கணுமா?
இப்போ பாருங்களா இருக்கா
ஓ வா,
உப்பு போடலையானே நாங்கள்?
உப்பு போடலையா?
இல்லை.
ஆ அதானே.
என்ன ஏற்கனவே கருவாட்டில் இருக்கு தானே உப்பு.
ஓ, காணாடி கொஞ்சம் போடுவோம்.
ம்
உப்பு போடணுமா?
இல்லை, போட தேவையில்லை.
உப்பு போட தேவையில்லை.
இதுவும் பாரு கொஞ்சம் பார்க்குறேன்டா.
கணக்கா இருக்கானே.
ஆ கொஞ்சம் தாங்க.
எப்படி கண்டு பாருங்க.
பழைய கோத்தை வச்சு உடைச்சிட்டு வச்சுட்டாங்க.
அப்படித்தான் நான் சில நேரம் அப்படி தான் விட்றேன்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
இந்தாங்க
ம்
எப்படி கண்டு பாருங்க.
சொல்லி இல்லை நல்லா
வேற லெவல். உப்பு போட்டிருந்தா என்னம்மா
எல்லாம் எல்லாம் கணக்காய் எல்லாம் கணக்காய். ம் எப்போ அதிகமாக குழம்பு இறக்குற?
இப்போ ஒரு கொஞ்சம் அரைக்கும்.
ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிடலாம்.
ஓமா
ஓகே,
பிறகு அதிகமாக பிறக்கிற பதத்துக்கு வந்துட்டுது.
ஓமா இறக்கும். ஓமா கொச்சித்து.
இனி நம்ம குழம்பு இறக்க வேண்டியதான். ஓகே, இறக்குங்க.
ஓமாம் பா அடுப்பு கல்ல கொஞ்சம் இதஞ்சோட்டு.
எடுக்கணுமா?
ஓமா இனி புட்டை வைக்கணும்.
ஆ சரி சரி சரி.
இறக்கியாச்சுமா.
போனா கொண்டுங்கிறதேம்மா.
ஓ நல்ல மனம் கொண்டு அடிக்குதுனே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் குழம்பு கறி ஆக்கியாச்சு. என்ன அதிகம்மா குழம்பு கறி ஆக்கியாச்சு.
ஓம் ஓமா
இந்த புட்டுக்குள்ளெல்லாம் நாங்கள் வைக்க போகிறோம்.
ஓ
இது ஒரு பத்து வருஷம் இருக்கும் வாங்கினது.
பத்து வருஷம் வாங்கி
ஓ
வா,
கடவுளே இருக்க வரலாறே இருக்க.
எங்களோட அம்மா வாங்கினது.
உன் அம்மா இது அந்த ஆ
அதே மாதிரி இதுக்குள்ள என்ன ஞாபகம் இருக்குது? தண்ணி.
இது கூட தண்ணி மகன்.
ஓ
இதுக்கு இந்த ஆவி ஓடுறதுக்கு வெள்ளை சீலை வச்சிருக்கோம்.
ஓ நம்மடா அண்டா வச்சது நீத்தி போட்டில்
ஓகே. ஆ
ஆமாம் இது
ஓ அது நீத்து புள்ளி.
நீத்தி போட்டி. இது வந்து இதில் வைக்க போகிறோம் நம்ம.
நாங்கள் இதில் வச்சு காட்டோம்.
ம்
இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் தானே.
ஆமாம்
இது வந்து கொஞ்சம் குழலாக வரும் ஒரு ஆள் ஒரு குழல் போட்டு சாப்பிட்டா சரி.
ஆமாம்
ஓகே, அப்போ என்னண்டு
எனக்கு எனக்கு தெரிஞ்ச உண்மையாக நான் அப்படி ஒரு ரெண்டு மூணு சாப்பிடுவேன்டா.
ரெண்டு சாப்பிடுவியா?
ஓ
நான் ஒன்று சாப்பிடுவேன். ஓகே ரதியம்மா
சொல்கிறவன் சாப்பிடாட்டி ஒரு தான் ஒன்று தான் சாப்பிடுவேன்.
இப்போ ரதியம்மா இதை வந்து அடுப்பில் ஏற்றி சுடுநீ கொதிக்க வைக்கிறதா?
ஆ ஓமா கொதிக்க வச்சு போட்டு கொதிச்சா தானே இது அவிஞ்சு வரும்.
ஏனது கொதிக்கணுமா சுடுநீ வச்சுக்கு?
ஓமா
சரி ஓகே, நீங்கள் அப்போ சுடுநீ ஒன்று அடுப்பு ஏற்றிட்டு வாங்க, நம்ம மாவு பின்னி வேலையை பார்ப்போம்.
ஆமாம் வச்சுட்டு வரோம். வச்சாச்சுமா.
ஓகே.
இப்போ எங்கடா ரதியம்மா வந்து புட்டுக்கான மாவை பிசைய போகிறாங்க.
ஓமா இப்போ நாங்கள் ரெண்டு சுண்டு மாவு எடுத்து வச்சிருக்கோம் புட்டை வைக்கிறதுக்கு.
ஓ பவுடர் மாதிரி இருக்குடாப்பா.
ஓமா இப்போ நாங்கள் புட்டுக்கு நாங்கள் ஒரு பாதி தேங்காய் வச்சுக்கோமா.
அது ரதியம்மா அரிச்சவங்கடா காலையில். ம் ஓகே,
இந்த இதுக்குள்ளே கலக்கிறதுக்கு என்ன?
ஓ இதுக்குள்ளே கலக்கிறதுக்கு இப்போ இல்லைம்மா கொஞ்சம் பிரட்டி போட்டு போடுவாண்டு.
இப்பயே போட போகிறீங்களா? இந்த தேங்காய் பூ போடுறபடியாக நீங்கள் வெறும் புட்டே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ இதுக்குள்ளே சுடு தண்ணியை சுட வச்சு வச்சிருக்கோம்.
உண்மையாக
ஆ இது சுடு தண்ணி
இந்த கொஞ்சம் சொட்டா இருக்கும் புட்டு.
ஆமாம்.
சுடு தண்ணி ஒரு கொஞ்சம்
உப்பெல்லாம் போட்டு வச்சு இதுக்குள்ளே.
சரி போ, இதையும் மிக்ஸ் பண்ணுங்களேன்.
ஆமாம் இப்போ அளவுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஆறித்துமா.
சுடு தண்ணி யாருதா
ஓ ஆனால் அது நல்லா
வேணாம் தானே தானே.
நல்லா வறுவடுது.
இந்த புட்டை வைக்கிற மாவு வைக்கிறதெல்லாம் ஈஸி தான் நான் வைக்கிறது. ஆனால் அந்த மாவை தான் அந்த பதத்துக்கு பிணைஞ்செடுக்கணும், அவ்வளோ கஷ்டம்.
ஆமாம் ஆமாம் லேசாக பனையெல்லாம் குருணா புட்டெல்லாம் ஐயா அந்நேரம் இடிச்சு சாப் அந்த சாப்பிட்ருக்கோம்.
ஆ குருணை போட்டுண்டா.
இப்போ அரிசி நெல் குத்துனா ஐயா அதில் குருநாள் வரும் சின்ன அரிசி, அதை இட போட்டு இடிக்கணும்.
ஓ ஓ ஆ
இடிச்சா நல்ல சுவையாக இருக்கும் அந்த குருணை புட்டு. தேங்காய் சீனியெல்லாம் போட்டு சாப்பிட்டா.
ம் அதனால செஞ்சு ரதியம்மா நீங்கள் எங்களுக்கு
ஓ இடிக்கணும்.
குருணை போட்டு சாப்பிடல. நான் ஒரு கரையும் ஒன்றும் இல்லை. நான் ரதியம்மா மக்களுக்கு நிறைய புட்டு செஞ்சு காட்டியாங்க. என்ன சுரக்கமா புட்டு, சோளமா புட்டு.
ம் ஆமாம். சோளம் விடு வரல.
ஓ
ஓ
நான் முப்பத்தாறு ரூபாய் நான் வாங்கணும்.
நீங்கள் ஒருக்கா செஞ்சு காட்டினே.
சோளமா.
ஆமாம்,
ஆனால் அந்த டைம் மிதுனுண்ட நீ அல்லி.
அது பரவாயில்ல.
ஓ
நம்ம செய்தாட்டாடி நம்ம சாப்பாடுக்கு வாங்கணும். நல்ல சாப்பாடு அது.
அது சத்துரா அதெல்லாம்.
சோளமா புட்டு
ம்
இப்படி சின்ன இதாக வந்து இவத்தியாமா.
ம் கணக்கு கணக்கு தண்ணி ஊற்றி பிணைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன்.
ம் சின்ன தான் எடுக்கிறேன்.
மாவு குழைக்க மிச்சம் டைம் ஆகும்டா.
ஓ
ஆமாம்,
மாவு குழைக்கிறது தான் இருக்கு. என்ன அதிகமா
அது கணக்கெடுத்தா குழைக்கலாம். கொஞ்சம் வேண்டாம் தான் நல்லா குழைக்கலாம்.
கொஞ்சமானதான் சமாளிக்கலாம்.
கணக்கு எடுத்தா டைம் ஆகும் என்ன?
நான் முதல் இப்படி தான் அந்த எங்கள் சுதுமணிக்கா வாங்கிட்டு போவோம். இந்த மாவுளம் குழைச்சி தாண்டு எனக்கு குழைக்கிறது கொஞ்சம் ஊர் இல்லை.
ஏன் அதுதான்டா அம்மியா செய்கிற விஷயம் அந்த மாவு அந்த ஃபுட்டு எல்லாம் இந்த மாவு பார்த்துட்டு இருக்கணும்.
அப்போ மாமி என்ன இப்படி சுண்டுக்கு தர ஊற்றுனா நல்ல மாண்டு.
ஓ சுண்டு கதிர ஊற்றுவாங்க.
ஓ சில இடங்கள்ல அப்படிதான்.
அது கூப்பமா ஐயா அரிசி மாவு குழைக்கலாம்.
அதை எப்படி சுண்டு கதிர ஊத்துற? அதிகமா
அது சுண்டு கத்தால இப்படி இப்படி கொத்துறேன் சின்ன சின்ன நவரு உண்டு.
ஊத்துனா என்ன செய்யும்?
அதாவது பெரிய உருண்டையெல்லாம் அந்த சின்ன சின்ன ஆகும் என்ன?
என்னண்ணா?
அப்போ இந்த கோயிலுக்கு தம்பி நேசரிக்கும் போகிறேன், நேச பெரிய வழி தான் போகிறேன்.
ம்
இந்த கோயிலுக்கு தோசை இடியப்பம் வச்சு திரட்டாண்டி என்ன.
ஆ
அப்போ இன்னொரு அப்படியே ரைட்டாக போயிட்டு புளியே இல்லை.
கடவுளே.
இடியாப்பம்.
ஓ செந்தில் தம்பி, இந்த சோசித்தியாகிற செந்தில் இப்போ ஒரு துபாயில் இருக்கான் அந்த தம்பி.
ஆ ஆ
தம்பி வாமா அவ்வளோ சின்ன ஆள் தான். ரெண்டு பேரும் புளியமாண்டு ரெண்டு ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் ஒரு இதை பிடிச்சி இப்படியே இருக்குண்ணா.
ஆ கடவுளே.
செந்தில் வந்தால் கதைப்பான். இப்போ துபாயில் இருக்கான் அந்த தம்பி. பத்து வருஷம் வேண்டாம் இருக்கும் போயினமா.
ம்
முதல் கும்பாபிஷேகம் நடந்தல்ல ஐயா கோயிலுக்கு.
ஓ
அந்த இது வேலையோ இப்போ அடுத்த நேரம் என்ன இப்போ செய்தாச்சுல்ல, அடுத்த உடச்சி கட்டியாச்சு.
சரி சரி சரி.
நம்ம இடம்பெயர்ந்து வந்தது உண்டு.
ஆஹா அப்போ இந்த மாவை கொஞ்சம் அதிகமாக விரட்டுட்டுமே
ம்
ஓ சரியா, இப்போ கடைசி பதத்துக்கு வந்துட்டேன் ரதியம்மா.
கட் பண்ணி.
அப்போ தேங்காய் பூவை போடுவோம்.
ஓமா. இப்போ நாங்கள் தேங்காய் அளவுக்கு போட போகிறோம். சரிங்கம்மா.
கலரே தெரியுதுல்லடாப்பா.
ம்
ஆனால் அதிகமாக இந்த தேங்காய் பாலாம் போட்டு புட்டை வைக்க தானே, இதுக்கு சீனி போட்ட சாப்பிட மாட்டா, இதை விட சட்டப்படி இருக்கும்.
ஓ ம் ம் ஓ வேறு லெவல்மான்.
கறியோ கறியோட நல்லா இருக்கும்.
ஆமாம், ருசியாதாம்மா இருக்கும்.
ஓ ஆனால் அதிகமாக அரிசி மாவு போட்டு கணக்கு சாப்பிடலான்றாங்க, உண்மையாகாது.
ஓ சாப்பிட இல்லாதான் இவ்வளோ வந்ததுனம்மா, கொஞ்சம் தான் அடுத்து நாங்கள் மாவு.
ம் இது நம்ம ரெண்டு உண்டு என்ன, ரெண்டு உண்டு மாவுக்கு இவ்வளோடா பாரு,
ம் அதில்
கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு குழல் புட்டுக்கிட்ட வைக்கலாம் போல என்ன.
ஓம்மா, இனி கொதிக்குது போல மகன்.
ஓ
இப்போ ஓகே, நாங்கள் சுடு தண்ணி கொதிச்சுட்டு அதிகமாக புட்டை போட போகிறாங்க குழாய்க்குள்ளே, இந்த குழலுக்குள்ளே.
ஓமா, கட்ட போட போகிறேன். தேங்காயை போட்டு மகன்
ஆ
ஓ பெஸ்ட்டுக்கு தேங்காய் என்ன.
இந்த அடியில் ஒரு தரம் போட்டுட்டா சரி.
ம் ஓகே, இந்தாங்க தாங்க வச்சுக்கிறேன்.
இப்போ அளவுக்கு தேவையான
புட்டு
புட்டை அவிக்க போட போகின்றோம் குழல்ல.
குழல் புட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ நல்ல வரல வருமான். இறக்கி போடுறதோட இப்படி போடுறது ஆவி கதியாக வந்துருமா.
எவ்வளோ அதிகமாக இவ்வளோ பிடிக்கிற இடம் சின்ன குழல் இல்லைடா பாய்,
ம்
சின்ன குளத்தாம்மா அது.
நிறைய மாவு போகுது.
கொஞ்சம் தான். என்ன கீழுக்கு போகுதோ?
என்னென்னு என்னென்னு தெரியல. என்ன இந்தாங்க மேலே எங்கே போய்க்கிறா?
ஆமாம், வைக்க தேவையில்லம்மா.
சரி, மூடி எங்க அதிகமாக இருக்கு?
அரிசிமா போட்டு பிரட்டலாம் ஐயா, கூப்பமா இறி பிடிக்கும்.
ஓகே, இது வந்து ஓ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் எடுக்குமா அதிகமாக?
ஓம்மா, அவிக்கணும்.
அஞ்சு நிமிஷத்தால சீட்டி ஒன்று அடி விடும், இதை மூடி கிளம்பாரு. அப்போ இறக்குனா சரி.
சரியான அடியோட இது நல்லா சொல்கிறோம்.
அப்படி இருந்துக்க இதுல அந்த புகை வருமே அதிகமா,
ஓ
ஓம்மா,
அதாவது பச்சை கலர்லயோ ஏதோ கலர்ல புகை வரும்.
எந்த கலரில் இருக்கும் அதிகமாக?
ஆ
பச்சை கலரில் இருக்கும் இல்லை?
அது அப்படி வேர்த்து தெரியும் தானே, தண்ணி வடியும்.
ம் அப்படி என்ன. சரி ஓகே.
இப்போ பார்த்து
ஓகே, எங்கட முதலாவது புட்டுக்குழல் வெற்றிகரமாக அவிஞ்சு விட்டது.
புட்டு ஓ வாங்கி விட்டது.
நாங்கள் இறக்கி காட்டுறோம். ஓகே ரதியம் வரங்க. ம் என்ன பார்த்தீங்களா?
ஐயோ கொதிக்குது பார்த்தீங்களாமான்.
வடிவா கொஞ்சம் மக்களுக்கு இறக்கி காட்டுங்க ரதியம்மா, வடிவா கொஞ்சம் பாருங்க மக்களே.
ஓமா இறக்கும். கண்டிப்பாக இறக்கி காட்டுவோம் மக்களுக்கு,
வாவ்,
கண்டிப்பாக இறக்கி காட்டுவோம்.
ம் பாருங்க பாருங்க மக்களே, ஒரு உடையும் இல்லை ஒன்றும் இல்லை, எவ்வளோ வடிவா வந்துருக்கு.
சுவையாக இருக்கின்றது.
அதுங்கடா ரதியம்மா.
ஆமாம்
நல்லா அவிஞ்சிருக்குடா உண்மையா.
ம்
ஆமாம்.
ரதியம்மாக்கு இந்த வேலையெல்லாம் நல்ல தேர்ச்சி தானடா ஆளுக்கு.
ம்
என்ன ரதியம்மா?
ஓ
என்ன அதிகம், நான் சொன்னேன் ஆறு குழல் வரும் மட்டும், இப்போ மூணு குழல் தான் வரும் போல.
சரி, இது வரும்
இல்லை இல்லை வரும் அது எப்படியும் ஒரு அஞ்சு குழல் நான் வரும். வரா ரதியம்மா அஞ்சு குழல்?
வரும் வரும்.
இந்த அரிசி மாவு விட்டு கணக்கு சாப்பிடல. ஆமாம்.
அதுதான் ஓண்டா அரிசி மாப்பிட்டுக்கு வந்தால் சொதியெல்லாம் கூட குடிக்கண்டாப்பா கறியை வந்து.
அதான் அதான்.
ம்
ம் அடுத்த டைம் மேனே
ம்
அடுத்த நாங்கள் அப்படியே சர ரெண்டாயிரம் இருக்கும் புட்டுக்குள்ளே.
ஆமாம்.
இனி ஓ ஒரு தரம்
கொஞ்சம் குயிக்காக எல்லாம் நடக்கும்.
ம் ஆமாம்.
தான் எங்களுக்கு அவியது லேட் ஆகும், அடுத்த நாள்லாம் டக்கு டக்குன்னு இறங்கி நல்லா தெரியுமா. ஓகே, நாங்கள் இப்போ ஃபுட்டெல்லாம் அவிச்சு படி இறக்கி வச்சிருக்கோம். அதையும் காட்டுறோம் உங்களுக்கு வீடியோ முடியல. இப்போ நாங்கள் அந்த எங்களோட முட்டையை பறிக்க போகிறோம்.
இங்கட பழைய தாச்சி எப்படி இருக்க வேண்டியது அந்நியர் தாச்சினம்மா எப்படி பழிப்பு.
ஓ அதுதான்டாப்பா. நான் இதுக்கு ஒரு முப்பது வயசு இருக்குமா
ஓ இரி அது கூட தாம்மா.
கொடுத்தாங்கம்மா.
ஓ
ஓகே, காணும் இல்லைங்க, கொஞ்சம் முட்டை காணும் முட்டைக்கு.
ஓமா ஆமாம். கனக ஊற்றுன பிறகு வருத்தமா ஒரு இடத்துல ஊற்றுவோம்.
முட்டையை என்ன ஒரு சாத்து ஊற்று போகிறீங்களா? ஓகே ஓகே, நான் தான் இருக்குமா?
ஊற்றுமா. இப்போ கொதிக்கட்டுமா நல்லா?
நல்லா கொதிக்கட்டுமா?
ஓ
எனக்கு உண்மையிலேயே முட்டைண்டா சின்ன ஃபேவரட்.
ஆ
இதுதான் தெரியுமா? ஏன் தெரியுமா, எனக்கு முட்டைண்டா உண்மையிலேயே பயங்கர விருப்பம்.
ஆ ஆ
இப்படியா
எவ்வளோ கொதிக்கட்டுமா? அவ்வளோ சிறியிருப்பு நல்லா கேட்கணும், காணாது.
பாப்போம். உண்டாப்பா காடு. சரி அதேம்மா, இனி சரி உண்டே விடலாம் அப்படி உண்டா?
எவ்வளோ கொஞ்சம் ஓ உண்டையும் விடுவோம்.
கலந்து போட அப்படி விடுங்க.
ஓ விடுங்கோ.
சரி விட்டாருங்க இப்போ.
ஓம்மா
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையை நான் விட போகிறேன் ஓரத்தில்.
விடுங்கம்மா. விடப்புறாம் இது தம்பி.
ம் ஓகே.
இப்போ மக்கள் பார்த்தேடாண்டா எங்கட முட்டை பொறி அருமையா பொறி எடுத்துனவா
ஆ எங்களோட முட்டை வந்து பொறி வெட்டுது.
பொறி வடுத்து.
நல்லா மஞ்சள் மஞ்சள் கலரில் இருக்கு. நல்லா
ஓம்மா
பா புகடிக்கிறா கண்ணுக்கு.
ஓம்மா நான் இறக்குறேம்மா இல்லாட்டி.
நான் பிடிக்க நிற்கிறேங்களா ரேமா?
ஆ சரி.
ஓகே. இந்த தாள் என்னது போடிக்கணும்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் வாங்க தெரியுமா?
தாள் எண்ணெய்க்குமா. ஓமாம். இது பெருசானே முட்டை.
ஓகே, இது பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான முறையில் எங்களோட முட்டையும் பொறிப்பட்டது. நாங்கள் இப்போ ஃபுட்டையும் முட்டையும் எங்களோட கருவாட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு காட்டுறோம்
ஓ மிக்ஸ் பண்ண போ.
ஓ சாப்பிட்டு
உங்களுக்கு வீடியோவில்
ஓமா
காட்டுறோம்.
மக்களே. ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள் வடிவா. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ சாப்பிட்ற தருவாயிலுக்கு வந்திருக்கோம்.
ஓமா.
இந்த என்ன புட்டையும் நெத்தலி கருவாடையும் வந்து பாருங்கள் மக்களே, என்ன வடிவா இருக்குன்னு சொல்லி இந்த முட்டையை நடுவில் வச்சு செட் பண்ணிக்கிறாங்க. சூ இது பார்க்குறதுக்கு அடி வடிவாக இருக்கு, அதை விட சாப்பிட்டா இன்னும் வடிவாக இருக்கும்.
ஆ இன்னும் படி வரைக்கணுமா?
அதிகமாக ரெஸ்ட் பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
ஆமாம் பார்க்க.
புட்டையும் ஒரு பாதி முட்டையும்
பொரியல்.
முட்டை பொரியல்.
அந்த நெத்தலி கருவாடு தானே வேறு லெவலில் ஃப்ரெஷ் ஆகி அப்படியே.
ம்
அதான் அதான் வெள்ளை புட்டுக்கு அப்படி ஒன்று.
ம் உண்மையிலே அருமையாக இருக்கு. எப்படி தெரியுமா?
நான் சாப்பிடு நான் நல்லா கண்டு அப்படி சொல்கிறேன், நீங்கள் ஏன் சொல்லணும்?
அதுதான் சும்மா செம்மையாக இருக்கு.
நம்பி வேறு வருமான்.
உண்மையிலேயே மக்களே, இந்த இந்த புட்டுக்கு சுவையை கொடுக்குறதே இந்த நெத்தலி கருவாடு முட்டை பொரியல் தான்.
ம் முட்டை பொரிய கத்தரிக்காய் பொரிய
உண்மையிலே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழற் புட்டும் முட்டை பொரியலும் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்களும் வீடியோ முடிச்சு கொடுக்குறோம் மக்களே. உண்மையிலேயே இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு காலடியில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோவை முடிச்சு கொள்ளலாம்.
முடிச்சுக்கோ.
மற்றொரு காணொலியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம்.
பாய்.
பாய்.